இதுக்கு முன்னாடி நீங்கள் ஹேர் கேர் பேசணுன்னு நான் என்ன தான் நினச்சி நான் ரெடி ஆகிட்டேன்.
சார், நீங்களும் சொல்லலாம்.
இல்லை, வேண்டாம் வேண்டாம். எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் வந்து ஒருத்தர் ஒருத்தர் thank பண்ணிக்கிட்டோம். இன்றைக்கி நான் அது பண்ண போகிறதில்ல. ஏன்னா ஏஸ் படத்துடைய சக்ஸஸ் ஃபங்க்ஷனில் அன்றைக்கி எல்லாரையும் வச்சு thank பண்ணுவேன். பட் இன்றைக்கி நான் வந்து ஏஸ் ட்ரெய்லரை பார்த்துட்டு என்னடா நம்மளை வந்து நாலே நாலு ஷார்ட்டில் யூஸ் பண்ணாங்க. அப்புறம் வர வழி பார்த்தா ஃபுல்லாக ஏஸ் போஸ்டர் சூப்பராக இருக்குது. நம்ம மட்டும் இத்தினூண்டாக்கிட்டான், பெருசாக போட்டிருக்கலாமே, அவினாஷ் சார் சைஸில் எனக்கு போட்டிருக்கலாமே அப்படின்னு லைட்டாக பொறாமல் ஃபீல் பண்ணுறேன். அதுக்கப்புறம் தலையை அடிச்சுட்டேன், அடா பாவி மறந்துட்டியாடா அப்படின்னு. என்ன அப்படின்னா, ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் கால் வருது. சார் இந்த மாதிரி ஒரு படம் சார், அதில் வந்து ஒரு சின்ன வேஷம் சார். என்ன சின்ன வேஷமா சார்? என்ன சேது சார் ஹீரோ, அப்புறம் ஆறுமுகம் சார் டைரக்ஷன். அப்படியா அப்படியா அப்படின்னு ஆஃபீஸ் போகிறேன். போனால் ரெண்டே ரெண்டு சீன் சார், நீங்கள் வந்து அப்படி எட்டி பார்க்குற மாதிரி அப்படின்னாங்க. பண்ணுறேன் சார், நான் வந்து தெலுங்குல நிறைய படம் பண்ணிகிட்ருக்கேன், ஹிந்தியில் ஒரு படம் பண்ணுறேன் சார், ஆனால் தமிழில் ஒன்றுமே இல்லை சார் அப்படின்னா நான் பண்ணுறேன் சார். சரி சார் அப்படின்னாங்க. அப்புறம் இன்னும் அடுத்த மீட்டிங்கில் கூப்பிட்டு, இல்லை சார் ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான கேரக்டராக மாறிடுச்சு சார். அப்படியா சார்? அப்படியே மாறி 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 நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து நான் வந்து ஒரு ஒரு முக்கியமான கதாபாத்திரம், ரொமான்டிக் ஹீரோ, என்னென்னமோ சொல்கிறாங்க, எல்லாமே உண்மை தான். இந்த படத்தில் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா, ஆறுமுகம் சார் வந்து தமிழுக்கு ஒரு நல்ல நடிக்கக்கூடிய ஒரு வில்லன் அறிமுகப்படுத்தியிருக்கார். ஸோ அந்தளவுக்கு ஒரு முக்கியமான கதாபாத்திரமாக மாறிடுச்சு. சேத்து தம்பி வந்து ஃபஸ்ட் டே ஷூட்டிங்னு சொன்னார். சார் உங்களுக்கு குட் டைம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு சார் அப்படின்னா. அவர் சொன்ன மாதிரி நிஜமாகவே குட் டைம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. தமிழில் ஒரு ஆறு படம் பண்ணுறேன், தெலுங்குல வந்து இருபத்தி மூணு படம் பண்ணுறேன். ஸோ வெப் சீரிஸ் அஞ்சு பண்ணுறேன். ஸோ பட் இதெல்லாத்தையும் விட எனக்கு வந்து ஏஸில் வந்து ஒரு பெரிய நம்பிக்கை. அழகாக அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்று ஒன்றா அழகாக அமைஞ்சிருச்சு. இந்த படத்தில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறது இவ்வளோ பெருமைக்குரிய விஷயம் சார். நான் நினச்சேன் இன்றைக்கி இந்த ப்ரெஸ் ரிலீஸ் இந்த ஃபங்க்ஷனில் வந்து இந்த லெவலுக்கு நம்ம வந்திருக்கோம் அப்படிங்கிற நினச்சி பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
ஆபரேஷன் சிந்தூர் மாபெரும் வெற்றி. பிரதமர் மோடி இந்திய ராணுவத்தை பாராட்டி நடைபெறும் மாபெரும் வெற்றி ஊர்வலம். தலைமை ஏற்கிறார் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன். வழிநடத்துகிறார் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை I P S. அனைவரும் வாரீர்.